மாரியம்மா உருவலம் போவத பாருங்கம்மா, தீர்த்தக்கரே மாரியம்மா உருவலம் போவத பாருங்கம்மா. எங்க ஊரு மாரியம்மா தங்கமலை காளியம்மா, எங்க ஊரு மாரியம்மா தங்கமலை காளியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா, தண்ணி விட்டு வளர்த்து விடு தாயே முத்து மாரியம்மா.
அவன் முண்டை அந்த பானையை செமக்க முடியாம நிக்கிறான்டா.
கொழுந்து விட்டு எரியுது.
ஏழை முண்டை உண்மையில லாவி எரியுதுடா. என்னடா
ஏய், நீ ஊத ஊத வேகமா எரியுதியா அவரு?
பத்தியா, அவன் பானையில இருந்து ஓம் பானையில புடி.
வாதாய் வாதாய் வாதாய்,
ஏலே
புடுக்க சத்தம் கேக்குது தாயி.
என்ன சாமி
சாமி அருள் பிடிச்சி சன்னதியில் அடிக்குது. ஏன்டி பிறைத்தனி முண்டை, எந்த ஊரோட சாமி ஆடி பின்னாடி போச்சு பொம்பளை முன்னாடி. இல்லை நான் பிடிச்சி இங்கே நிக்கலையாடா சாமி. இது பஞ்சர கடை சாமியா இருக்கும் போல இருந்தா உசு உசுன்னு சாமி. ஏழை மண்டல் ஆவி எரிஞ்சிடாமடா. அந்த ஒட்டு மதுரை 7000 ரூபாடா.
என்ன அந்த மேல இருக்க துணியில புடிச்சிருச்சியா?
யாருக்குப்பா எடுத்து வந்தது யாருப்பா?
கரண்ட் நின்ற மாதிரி இருந்துச்சு, வெளுத்து போட்டு வந்தேன்.
அப்ப நீ இது பானை 1000 கண்ணு பானை எடுத்து வரல.
இதுல 1000 கண்ணா இருக்கு.
ஏ, மிஞ்சி மிஞ்சி போனா 15 இருக்காது போலயே.
ஐயோ ஆத்தா வந்துருச்சு.
ஏய், ஆத்தாவே சொல்லுச்சா?
தாயி மகமாயி.
என்ன சொல்றதுன்னு முண்டை டைலாக்க மறந்துட்டேன். அதனால குளிக்க அந்த உண்ணி ஏறுதுவாரு. இருப்பா, வந்தது யாருப்பா? வந்தது யாருன்னு சொல்றியா? புடவை சேர்த்து அரையவா? வந்தது யாரு சொல்லிட்டு மலை ஏறுங்க. தாயே, தாயா தகப்பனா கருப்பனா? வந்தது யாருப்பா? ஓ, பல்லுக்கு அதுக்கு இரச அடிக்காம சொல்றான் மயிர்மனே. பரிச்சட்டை இருக்காடா. வந்தது யாருப்பா? ஏழு நொப்ப முண்டை.
அவன் வந்து
வந்தது யாருப்பா?
அவனே இந்த இப்ப சொன்னீங்களப்பா.
யார் வந்தா? யாருப்பா? நீ யாருப்பா? நீ யாருப்பா? நீ யாருப்பா?
ஏண்டா உன் கண்ணு குருடாடா? நீ யாருப்பா? நீ யாருப்பா? உன் கார்ல தான்டா வந்த. யாருப்பா யாருப்பா யாருப்பா?
இந்த தண்டி அசிங்க எனக்கு தேவையில்லை. காயே மருமகாய்.
சட்டியை கீழே இறக்கியா? சட்டியை இறக்கியா? இறக்கியா?
ஏ சுடுதுரா மயிர் மயினா, காசு தர மாட்டேன். அப்புறம் சுடுதுரா என்ன உண்மையிலே சுடுதுரா?
உனக்கு சுடுதோ இல்லையா, அந்த ஆளுக்கு சுடுது. கீழே போட்டுல என்ன வெடிச்சு போயிரும்.
பிரசாதம் வாங்க வந்தேன் தாயே. வா கண்ணுக்கு போட்டுங்க.
ஐயோ கைய உள்ள விட்டுருச்சு.
எங்க எங்க
கரும்பு எங்க இருந்து எடுத்து போடுறாங்க?
அது ஊத்த அடைக்கிறாரு.
எங்க விபூதி போறது நெத்தியில போடுவாரு, அவர் எங்க போட்டுட்டு இருக்காரு?
பாமாடை அடைச்சிட்டு வாக்கியா ஓட போறார் மயிர்.
கூத்து அடைக்கிறார்.
எந்த வாமடைய?
ஏன் சாமி ஆடவில்லை, உன் ஜாமான் நினைச்சு ஆடி வந்தவன்.
ஏன் ஜாமான் நினைச்சு அவர் எதுக்கு ஆடி வரணும்? அவர் தான் சட்டியை தூக்கிட்டு ஆடி வராரே.
உன் சட்டியை நல்லா இருக்கு ஆடி போட்டு. இப்ப பாரு, இப்ப பாரு, அவனை ஏவி விடுறேன் பாரு.
ஓ ஏ
ஏ முட்டை போண்டா
ஓ ஏ சாலைய கலந்து வாடி,
சாலைய கடந்து வாடி, இந்த ஊரு சந்தூரனைய தாண்டி வாடி,
அவன் தாண்டி வாடி,
தந்தூரணியா?
ஓடைய கடந்து வாடி, நம்ம ஓடி போவோம் மாட்டு தமணி தில்லாட்ட அங்கு டாங்கு இவ்வளவு திருப்பி போட்டு வாங்க.
தாங்கு தாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
கைய காட்டினா நிறுத்துங்கடா, உங்களுக்கு காசு வேணுமா வேணாமாடா? நான் தான் ஆடணும் mister first letter of the halwa bat. நான் தான் அவளுக்கு அட்வான்ஸ் போட்டு ஓனர் நான் தான். நீ பின்னாடி 8வது மாடை அவுத்து விடுறவன், கொண்டே வருவேன்.
ஏங்க ஏங்க அல்வா பெண்ணா பறிச்சட்டு தானே?
நான் தான் ஃபர்ஸ்ட் போகணும் ப்ரோ.
ஏய் நீயே தினம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போய் என்னண்டோ ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் நான் போகும்போது
எதை நான் சொல்றேன் களவாடி பயிலே.
ஏய் அவன் என்ன தெரியுமா சொல்றேன், நீ தர.
நீ பத்து
அவன் என்ன தெரியுமா சொல்றேன், நான் முத முத போயிட்டு கொஞ்சம் கொஞ்சன்னு
கொச்ச கொச்சனா என்ன கொச்ச கொச்சன்னு?
காலை கட்டுட்டு இருந்தவங்க மிதிச்சு மிதிச்சு என்ன கொச கொசன்னு போயிடுறேன். அப்புறம் என்னால மிதிக்க முடியாது. காலை உள்ளு கொட்டா லோலக்கு.
ஆத்தாடி அங்க ஆதாரம்.
நாடகத்தை பிரார்த்தனை நாடகமாக நடத்தக்கூடிய அன்னை பேரன் மாலையில எறும்பு கடிச்சு பிடிச்சா என்ன போட்டு தொலைச்ச? என்ன சாமி வருது நோத்தா விடு சாமி. ஏ நீ இருப்பா. அவன் மங்கு மங்கன்னு உதிச்சு ஏன் காலை வழக்கு விட்டாராடா.
அட பைத்தியமாடா இவங்க.
மாலையில கட்டான் பொறுத்து இதுல உடச்சு பொறுத்துவா.
எதுலங்க
இது என்னடா மாடு மூக்கண அத்தது மாதிரி. டேய்
மாமா கொஞ்சம் பின்னாடி கிடக்கு.
அது குஞ்சு பின்னாடி போய் ரொம்ப நாள் ஆகி போச்சு.
லூசு முண்டை, கொஞ்சம் மாலைக்குள்ள கொஞ்சம் பின்னாடி கிடக்கு.
அதே அந்த குஞ்சு ஒண்ணுக்கு போகணும்.
இது என்னைய இப்படி உடப்பி போட்டு வச்சிருக்கீங்க?
இது எதுக்கு ஊத்தம் தெரியுமா? அந்த மாலை எதுக்கு 200 ரூபா 250 ரூபா போட்டு வாங்கணும்? அது காசை கொடுத்தா கடையில் சீட்டு காசு சேர்த்து கட்டலாம். சும்மா வெட்டியா போச்சு.
மழை எனக்கு கேவலப்படுத்திய நன்றி சொல்லு.
என்ன என்ன கட்டியா போச்சு?
மாலை
மாலை இல்லை மாலை மாலை காட்டாதே.
புஞ்சை
அவன் மாலை சொல்ற.
என்ன சொல்லணும்?
மாலை மாலை.
மாலை இனவத்து கௌரவப்படுத்திய மாபெரும் அச்சம்பட்டி கிராமத்தார்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, சுற்றுப்பட்டாளர்ந்த பிறகு தந்த அன்பு உறவுகளை, இந்த நாடகத்தை பிரார்த்தனை நடத்தக்கூடிய அன்பு குடும்பத்தார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய மருதங்குடி மருதுடைய ஐயனார் கோவில் அருள் நீங்க உங்கள் எத்தனை பேருக்கு இறக்கப்பட்டு அவ்வளவு தூரத்திலிருந்து வருகை தந்து உங்கள் அத்தனை பேருக்கு நன்றி.
ஏய்
நாடக குடும்பத்தை சார்பாக நன்றி. புதுக்கோட்டை முத்தன் நாடக நடிகர் சங்கத்தை ஒளிபொலி மாற்றிக் கொண்டிருக்கின்ற ஒளிபொலி எழுத்தாளர் சார்பாக நன்றி. அத்தனை குடும்ப நன்றி கூறுகிறேன். இப்படிக்கு மருதமணி நகைச்சுவை நடிகர் என்று சொல்லடா அண்ணா.
ரொம்ப சிரமம் தான்.
உனக்கு நன்றி தம்பி. எனக்கு மாலை போட்டு துண்டு போட்டதுக்கு நீ நன்றி சொன்னவாரு.
என்னடா ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சு.
உனக்கு நன்றி. ஏ நீ சொன்னா நான் சொன்னானா?
ஏய் அவர் சொன்னதை ஒண்ணு விடாம அப்படியே சொல்லியா பாப்போம்.
ஒண்ணு கூடாமே அது முட்டிக்கிறமே. அப்புறம்
ஏய் ஒரு வார்த்தை விடாம அப்படியே சொல்லு பாப்போம்.
ஒரு வார்த்தை விடாமையா? நன்றி. எங்களுக்கெல்லாம் மாலை இணைத்து பொன்னாடை
போட்டு
பொன்னாடை போத்திய இந்த கிராமத்தார்களுக்கும் அத்தம்பட்டி கிராமத்தார்களுக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் இந்த பிரார்த்தனை நாடகமாக நடத்தக்கூடிய ஐயாவு குடும்பத்தார்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் எங்களை எல்லாம் உலகமெல்லாம் காட்டி கொடுத்து கொண்டு இருக்கிற
பிரார்த்தனை காட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோமா.
அவங்க என்ன கிரகம் போலீஸா? உலகம் பூரா எங்களுடைய முகத்தை உலகத்தில் உள்ள தமிழர்களுக்கெல்லாம் எடுத்துச் செல்வது. நாங்கள் எந்த ஊர் போனாலும் எங்களுடைய நடிப்பையும் திறமையும் வீண்படுத்தாமல் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்து சிரிக்க வைக்க பார்ப்போம். ஒரு சில கிராமங்களில் அவர்கள் செய்யக்கூடிய லப்பு லப்பு லாங் சின்ன சின்ன சண்டையினால் எங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது. அதையெல்லாம் வீணாக்காமல் விடிய விடிய கண்முழித்து ஒளிநாடாவையில் அதை உள் புகுத்தி காலையிலே கண்முழித்து அதை லேப்டாப்பில் சொருகி எடிட் பண்ணி உலக தமிழனுடைய கைபேசிக்கெல்லாம் கொண்டு செல்லக்கூடிய யூடியூப் சேனல் 4 பேருக்கும் நன்றி என்று சொல்லடா அண்ணா.
அண்ணே அண்ணே
கைபேசி காமிச்சது யாரு?
எதையுமே ரெண்டு வார்த்தையில பேச மாட்டாரா?
பல்ல மூடு.
பல்ல போட முடியாது, வாயை தாண்டா போட முடியும்.
சரி உதடு மூடு. காட்டுமா? பல்ல காட்டுமா?
நீ மூடு சொல்ற அப்புறம் எப்படி காட்ட முடியும்?
மூட சொன்னா மூடு, காட்டுற சொன்னா காட்டு.
ஏய் அதுக்கா என்னை கூட்டு வந்திருக்க?
எங்களையெல்லாம் உலகமெல்லாம் காட்டிக்கொண்டு இருக்க
சரி, நீ சொன்ன நான் சொன்ன அத்தனை பேருக்கும் நன்றி.
அதுக்கு சூட்டு போட்டாலும் வராது.
எவ்வளவு
கருப்பாயி
உள்ள வந்து பாடுறாய்.
என்னடா கிறிஸ்த தர்றதுக்குள்ள கப்பலிங்க சொல்லிவிட்டியாடா?
ஆமா.
ஏ உள்ள கருப்பாயி உள்ள வந்து படுதாயி ஆடி மாசம் அடிக்க அம்மி கல்லாடுதடி.
டின் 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 டின்.
ஏ உள்ள கருப்பாயி உள்ள வந்து படுதாயி, அடி மசாத்தடிக்க அம்மி கல்லும் ஆடுதடி, அம்மி கல்லும் ஆடுதடி.
குத்துராண்டி குத்து.
குத்துராண்டி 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 மருதமணி குத்துராண்டி
செல்லம் செல்லம் கம் here.
Water sir, எலி செத்து போச்சு.
நான் கிட்ட வந்தேனா?
நான் உட்கார்ந்தே பாக்குறேன்.
நான் எதுக்கு நீ? ஆமா, நீ உட்காந்து பார்க்க நாங்க.
ஏழை கலப்ப மாட்டும் போது டிராக்டர் கரெக்டாக கொண்டு வந்து இது பண்ண முடியும்.
அப்ப நானு பின்னாடி ரிவர்ஸ் வரேன், நீ மாட்டி விடுறியா?
சரி சரி.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி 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 மருதமணி குத்துராண்டி.
அண்ணே, நீங்க என்ன ஒரு 100 கிராம் மேலே ஏறணும்ண்ணே. ஏய் ஏமா, நீங்க ஒரு செங்கக்கல்ல எடுங்க மேடம். ஐயாப்பா, எங்க அப்பா சொன்னார், சிப்பி பாரு நாய் குட்டி ஓட்டா ரெண்டு குட்டி வாங்கிட்டு வாடான்னு. ஆனா நாய் நல்லா தவுது, பொட்ட நாய் தான் கொஞ்சம் சடை பிடிக்கும் போல. ஏழை நாடகமா அது பிட்டு படமா? அவ ஏன் தர்ற நீ காந்தேரா?
ஏய், நான் மூச்சு விட முடியாம தப்பு அடிக்கிறீங்க, நீ வேற.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
இத பார்த்து மூடு மசுறு வந்துட்டோம்.
அங்க கலட்ட முடியல, இங்க வந்து நக்கிடுவார் மயிர். பச்சை மிளகா அது காரம் இல்ல, என் மாமனாருக்கு நெஞ்சிருக்கிறோம் இல்ல.
மிளகா அது காரம் இல்லை, என் மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்லை.
Very good.
ஓ ஏ
என்கிட்ட எம்சாண்டும் பீசாண்டும் அள்ளும் போது பாக்கெட்டை மெதுவா விடுறேன்.
ஒரு ஆட்டம் இதுக்கு ஒரு
அங்கே மதுரை ஆத்து மண்ணு ரைடான்.
மாமா அவர் ஆட்டம்னு முடிவு பண்ணிட்டார். ஒரே ஒரு தடவை என்னை மாதிரி அவர் ஆட்ட சொல்லுங்க.
எங்க
எந்த சாரே
போய் அங்க போயா.
எங்க சார்?
அண்ணன் நட நடப்பே அச்சு மத்த போடி.
அண்ணா நடப்பே அச்சு மெத்த போல இருப்பேன்.
அந்த ஆண்டை வந்து சோதனை பண்ணிட்டானே. அந்த
நீ மட்டும் இப்ப நீ மட்டும் ஆட்டுன
இல்ல அந்த ஐயனாரு அந்த 18ஆம் படி கருப்பை இப்படி வஞ்சகம் பண்ணிட்டாரு ஆத்தா.
என்ன வஞ்சகம்?
உனக்கு நல்லா பூத்து குலுங்க விட்டாரு, என்னை மொசைக்கு தர மாதிரி விட்டுட்டாரு ஆத்தா.
அட லைட்டா உண்ணிய காட்டுறா.
எந்த உண்மையே?
என்னது
உன்னையும் காட்ட முடியாது.
சிறிய இடைவெளிக்கு பிறகு நாடகம் தொடரும்.
அண்ணன் என்னன்னே சொல்ல வந்த?
இல்ல உன்னையும் காட்ட முடியாது, சும்மாவும் காட்ட முடியாதுன்னு சொல்ல வந்தேன். ஏதாவது சொல்ல
நல்ல வேலை.
செல்லம், நீ கவலைப்படாத செல்லம், நீ இருக்கிற அழகுக்கு.
சாம்பல்ல பிறண்ட கழுத்திருப்பேன் ஜாமா மாதிரி உன் மண்டையும் உன் முகரையும்.
மண்டையை மட்டும் பார்க்காத. என்னமாடா ஏதாவது
ஏய் கொண்ட பயலே, உன் பிரச்சனை தான் என்ன?
சாம்பு
என்கிட்ட மண்டையை பாடுறா அங்க
என்ன ஏன்டா பேசுற? நான் ஏதாவது சொல்றேன்னா நான் படுத்துட்டு செவனே நிக்கிறேன்.
நீ எனக்கும் செவனேன்னு
சாம்பு
அவனை ஒண்ணு சொல்ல மாட்டேன்.
எனது உன்னையத்தேன்
என்னையத்தான் அடிக்க வர்றாண்ட
பாடு.
பாடி தொலையும்.
யாரையா பாடு?
கம்மா கரையில சும்மா நீ நடந்தா என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ? தப்பிக்க நினைச்சு தன்
எந்த பாட்டு ஆரம்பிச்சு எந்த பாட்டு பாடு?
வேற நான் எப்படி வேணா பாடுவேன்ப்பா.
சூத்திரம்
ஆளுமா டொழுமா இசாலக்கடி ஆளுமா கேச்சி கலைச்சுன்னு அங்க கிரக்கி விட்டா சலுமா சலுமாமா.
ஆளுமா தோளுமா இசால கடி மாலுமா ஏச்சி கலிச்சுமா.
உச்சி நல்ல வகந்தெடுத்து புள்ள பிச்சி பூவு வச்ச கிளி பச்சை மாலை பக்கத்தில உள்ள பேயுதுன்னு சொன்னாங்கடி.
நீ பாடிக்கிட்டு இருக்க, அதை போட்டு
என்ன பண்ண?
என்னை இப்படி பரண்டி பரண்டி புண்ணாக்கிருச்சு.
தலைவா தலை எங்க இருந்த தலைவா?
அப்புறம் நாள் வெடிக்க இருந்துட்டு இருந்தாரு.
ஏ என்ன பண்ண? அதுக்கு 800 ரூபா சம்பளத்துல பிடிக்கப்படும்.
ஏன் மேக்கப் போச்சு.
உன்னை எங்கனங்கன்னா தொடுறான்னு லிஸ்ட் மட்டும் சொல்லி எனக்கு ஸ்கேன் எடுத்து அனுப்பு.
முத பின்னாடி தொட்டாங்க, இப்ப முன்னாடி தொட்டிருக்கேன்.
வீணாவுல என்ன என் பொழப்பு கெடுக்காத. நான் தொட்டது ஏதாவது ரேகை பதிஞ்சிருக்கான்னு பாரு.
உன் கையிலே முத ரேகை இல்லையாடா, அப்புறம் எப்படா பாதியும்?
கையில பூரா அடிச்சு அடிச்சுட்டு
என்ன நான் சொன்னேன்?
மண்ணு படைஞ்சு வடைஞ்சு தெங்கக்கல்ல அரைச்சது பூரா ரேகை பூரா அழிஞ்சு வச்சு.
பக்கத்துல பாம்பு.
நாணத்தை கெடுத்தே விட்டாங்க, லாரியை சாச்சிட்டாங்களே.
செந்தமிழ் மொழியா நிலாவென சிரிக்கும் மனக்கொடியா, நிலாவென சிரிக்கும் மனக்கொடியா.
பெரிய சுசீலா பாடி புலந்தான இருக்கலாம் அண்டை முண்டை.
அவன் மட்டும் பாடும்போது ஈன்னு இடிச்சுக்கிட்டு இல்ல, நான் பாடும்போது மட்டும் உனக்கு கடிக்குதோ?
உன் தொண்டையை பார்த்தா பீங்காந்திண்ட கிளறு மாதிரியே இருக்கு மயிர்.
தம்பி, என் தம்பி எப்படி பாடினா? என் தம்பி பாடின பாட்டை நானும் பாடுவேன்.
போடா இது
அழுமா டோலுமா அழுக்கம்.
அது என்னமோ பாட வருது, என்னமே கேட்போமா இல்லையா?
அண்ணே இந்த பாட்டு நல்லா இருக்குண்ணே, பாடுனே
நீ பாடும்போது நான் ஏதாவது தொட்டனா?
நீங்க
நான் ஏதாவது தொட்டனா?
ராசா ராசா அதுல அடிச்சுக்காத ராசா, நல்லா இருப்ப.
நீயே
என்னது சொல்லி தொலைகிறாரு
பாடுறேன் பாடுறேன் பாடுறேன். தூத்துக்குடி கொத்தனாரு
புள்ளைய குழந்தையோட வளர்ச்சி.
எல்லா கொத்தனாருமே வீடு கட்டுறவங்க எல்லாம் புண்ணியமான தொழில் செய்யறவங்கடா. தமிழ்நாட்டு கொத்தனாரு சாரத்தை தான் போட்டுட்டாரு. மருதங்குடி கொத்தனாரு மட்ட கம்ப செவத்துல முட்டை வச்சு தேய்ச்சிட்டார். எவ்வளவு ரிஸ்க் எடுத்து பாருங்க. ஏன்டா ஏழப்பயமேனே
ஆமா, ரிஸ்க் எடுத்து பாடின சரியா பாடி இருக்கணும்ல, சரியா பாடுக்கணும்ல தம்பி. மருதங்கூடி கொத்தன்னாரு மட்ட கம்பா ஓட்டுனாரு.
இவ
தலைவடா தலைவா போடுறா.
அடிபட்டுருச்சு
முண்டை காலில் அடிபட்டுருச்சு.
கால்ல இல்லைங்க, இதுல
அத சம
ஐயா
ஏ கொஞ்ச நேரத்துல உன் அப்பத்தை திங்க தெரிஞ்சானடி.
ஏ ஏ நல்லா புடுங்க, ஏ நல்லா புடுங்குறிய மதுரு.
போல லூசு.
தலாட்ட நம்புறந்தி அலே அலேலோ, தலையாட்ட நீ புறந்த அலே அலேலோ.
தாலாட்ட நான் பிறந்தே ஆளே ஆளேலோ.
அண்ணே நல்லா வண்ண வாம பொண்ணுமே
ஜெயா, கூட்டத்தில் நான் உன்னை ஊறும்புறேன்.
என்னது?
அண்ணே.
சீ, சங்கடமா இருக்காது.
தம்பி நீ சொல்றது அங்க இல்ல தம்பி, தம்பி அண்ணன்கிட்ட இருக்கு தம்பி. நீ
கேவலப்பா, இந்த காசை வாங்க எவ்வளவு நான் கவலைப்பட வேண்டியிருக்கு.
ஏய் ஒழுக்கமா பேசு.
ஒழுக்க விருப்பம், ஒழுக்க விருப்பம் தோறும் உயிரினும்
அதுக்கு மூடி மூடி இந்த கையை கீறி கீறி ஒண்ணுமே இல்லை, நாசமா போக.
ஏன் உன் கை செகப்பாவே இருக்கு?
இவனை மூடி
உள்ள விட்டு விட்டு தவப்பா போச்சு. வாய்க்குள்ள விட்டு விட்டு
ப்ளீஸ்.
அது என்னமோ உனக்கு தானே தெரியும்.
ஐயா, அந்த மேடை ஓட்டவர் யாருங்கய்யா? உடச்சி விட்டு தெருவில் ஓப்பறேன் அவன். பார்த்தா கம்மா கண்ட.
பார்த்தா
சரி சும்மா மாமா திட்டுன்னா சரி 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 வாடா என் தங்கம்.
போடா தங்கம்,
அடே வண்டி எங்கிட்ட கிளப்பி கொண்டு வாடா.
உரி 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 உரி
போடா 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 தம்பி. கயிறு பிடிச்ச கட்டி போடா தம்பி.
நீ ஒரு இது புடுங்க வேணாம், பேசாம இரு.
போன சித்திரத்திலாவுக்கு எங்க நின்ற?
உங்களை தாத்தா.
போன சித்திரத்திலாவுக்கு அழகர் ஆத்துல இறங்கும்போது எங்க நின்ட்ட?
அந்த அழகர் ஏறி போனார்ல குதிரை, அந்த குதிரை கீழே நின்றாங்க.
எதை பார்த்துக்கிட்டு?
குதிரை ஏய் கேட்டையில சொல்ல முடியா?
குதிரைக்கு எது இதை பார்த்துட்டு
குதிரைக்கு
அந்த குருதை எங்க நின்னுச்சு?
அடா குதிரைய பார்த்தா இல்ல பாக்கல, உடனே வந்த பூரா பார்த்தேன். வந்த குதிரையில ஏறிடுவோமா?
ஆனா எங்க வாடகை எடுத்துட்டு போறாண்டி உன் கம்பு கூட்டு வாடகைய. இவன் தாண்டி மொசல பதுவுல கிடைக்கிற நாய். ஆனா ஜெயா, நீ போயிட்டுன்னா உன்னை உறிஞ்சு எடுத்துருவேன்.
ஐயோ மொத்த ஈரம் தட்டாதுல.
தலைவட்டா.
அவ என்ன தெரியுமா சொல்றேன், நீ அமைஞ்சுன்னா நாக்கு போடு அத்துருவானா.
அப்படின்னா அப்படின்னா
கோயிலுக்கு நாக்கு வாங்கி
மணி வெறும் மணியா இருக்கு, அதுல நாக்கு போடுவேன் சொன்னேன். நாக்கு போடாத தங்கு தங்கு தத்தம் கேட்கும்,
ஏதாவது எனக்கு புரியுற மாதிரி பேசுறியாடா மனுஷனா?
உனக்கு புரியாது.
புரிஞ்சாத்தே நீ தப்பிச்சு ஓடிடுவில்ல. அதுக்குள்ள உன் அண்டர் கிரவுண்ட காலி வேணாத்தானே அப்படி பேசுறோம்.
ஏய் பின்னாடி தொட்ட.
ஜெயா,
செய்ய வர்றியா?
ஏழை என்னை சொல்ல விடுறா ஓமம் உண்டை.
ஆனா ஆண்டை மட்டும் எனக்கு மாதிரி சதையை உனக்கு வச்சிருந்தா உன்னை பிடிக்கவே முடியாது.
அப்படி வச்சிருந்தானே சத்தம் கேட்காதுல்ல.
அப்படி வச்சிருந்தா நான் நிறைய பணம் மதுரையில 7 மாடி கட்டணம் கட்டிட்டு உன்னைய மாதிரி ஆண்டவன் எனக்கு படைச்சிருந்தா எதுக்கு இப்படி நாடகம் ஆடிட்டு தெரியல. நான் பாட்டுக்கு ஐயோ இங்க வர திமுட்டு முடியா. ஐயோ
ஜெயா, ஏய் ஜெயா, நல்ல பிள்ளடா.
தலைவா.
அதே நல்ல நல்ல விட
அடே மூட வந்து இறங்க வேண்டிய வீடு ஏன் வீடு, நீ அங்கனே பொக்குறி என்ன?
ஐயா உன் வீடு பறக்கு இறக்கியா, இல்லாட்டி வேற வீட்டுல இறக்கிடுவாங்கய்யா. இறக்கியா சிமெண்ட் முடி இறக்கியா. ஐயோ உன்ன மாதிரி யோகாரனா இந்த உலகத்திலே பார்க்கறது.
ஆடா முண்டை ஒத்த டவுசர் போட்டுக்க உள்ள சட்டி இல்லையாடா?
அடா
Oh my God, oh my God, oh my God.
oh my God, போற கண்ட போகுண்டா அவன்.
ஐயோ இந்த சிமெண்ட் முடை வந்து மதுரை வையாத்துலயே வீடு கட்டலாம்.
ஐயோ பிறந்தவரே, என்னையா நம்ம ரத்தம் மாதிரி வருது கையில.
Oh ஏ,
ஜெயா
ஏ போமா
என்னையா நீ தொட்டோன்னு ரத்தம் வருது.
போமா.
வர சொல்றா.
ஏ போத்தா, சம்பளம் தர மாட்டேன். நீ போலன்னு எனக்கு சம்பளம் தர மாட்டேன். போ.
நான் போனா உனக்கே சம்பளம் தர மாட்டேன்.
உன்னை செட்டப் பண்ணி விடுத்தா என்னை கூப்பிட்டு வந்துருவியா?
இதே பொழப்பத்தா திருவியாயா நீ? எப்ப
வேற என்ன செய்யறது? இதுதான் அலும்புலாத சம்பளம் எனக்கு.
ஏய் ரூம் பாய்,
கொஞ்சம் ஊம்பாயா
என்ன பாயி,
ரூம் பாய்,
நீ போனீங்கன்னா நான் தான் அந்த வேலையை பார்க்கணும். போ.
கடம் லாங் கடம் கண்டங்கரு நத்திந்து கண்டம் பும் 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 பும்.
என்ன வேலை பார்க்கணும்னு
ஏய் இங்க திரும்பி நடக்காத, அங்க இருக்க பூரா போர் பண்ணு நினைச்சுடான். போ.
ஜெயா, நான் வீட்டுக்கு வரும்போது பெட்ரூம்ல படுக்கவா திண்ணையில படுக்கவா?
நீங்க திண்ணையில படுத்துக்கங்க தம்பி, நீங்க திண்ணையில படுத்துக்கங்க, நீங்க திண்ணையில படுத்துக்கங்க.
நீ எங்கடே படுப்ப?
நான் உள்ள படுத்துக்கிறேன் பெட்ரூம்ல.
என்ன ஒண்ணு?
தலைவட்டா.
போய் எல்லாம் ரெடி பண்ணி விட்டு அப்புறமா நீங்க உள்ள போய்
ஐயோ தலைவா, இங்க வா தலைவா.
நீங்க இல்லாதப்ப அவர் வந்து என்ன பண்ணுவார் மாமா?
ஏய் பெட்ரூம்ல முத போய் என்ன பண்ணுவ?
முத போய் நான் போய் ஒரு காப்போடு போட்டு வந்துடுவேன்.
ராதா மாமா, ராதா மாமா.